திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. பாடல் எண் 521 முதல் 530 வரை. திருச்சிற்றம்பலம். பாடல் 521. அண்டமோடெண்டிசை தாங்கும் அதோ முகம் கண்டம் கருத்து கருத்தறிவாரில்லை உண்டது நஞ்சென்றுரைப்பார் உணர்விலோ வெண்டலை மாலை விரிசடையோர்க்கே. அண்டங்கள் யாவையும் எட்டு திசைகளையும் தாங்கி காத்து அருள்பவன் ஈசன். அவன் அதோ முகத்தின் கண்டம் கருமை நிறமாய் இருக்கும் கருத்தையும் அதனை கடந்தால் அறிவாய் விளங்கும் அறிவை அறிவாரில்லை. திருப்பாற்கடலை கடைந்த போது எழுந்த ஆழகால விஷத்தை உண்டதால் ஈசன் கண்டம் கருமையானது என்று சொல்பவர்கள் தன்னில் ஈசனை கண்டு உணராதவர்கள். வெண்மையான மண்டையோடுகளை மாலையாக அணிந்த விரிசடை உடைய ஈசன் சோதி ஒளிமயமானவன். அதனை மறைத்து நின்ற மாயையின் நிறமே கருப்பு. அதனை அதோமுக தரிசனத்தால் உணரலாம். பாடல் 522. செய்தான் அறியும் செழுங்கடல் வட்டத்து பொய்யே உரைத்து புகழும் மனிதர்காள் மெய்யே உரைக்கில் விண்ணோ தொழச் செய்வன் மை தாழ்ந்திலங்கு மணிமிடற்றோனே. எல்லாவற்றையும் படைத்தவன் யாவையும் அறிவான். நம்முள்ளே செம்மையான தீயாய் கடல் நீர் வட்டத்துள் நின்று நாம் செய்யும் எல்லா செயல்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றான். இதை உணராது பொய்களையே பேசி வாழ்ந்து கொண்டு தற்பெருமையாக தன்னையே உயர்வாக புகழ்ந்து கொண்டு திரியும் மனிதர்களே, நீங்கள் உண்மையை உணர்ந்து உண்மையையே பேசுவது என உறுதியுடன் ஈசனை பற்றி நின்றால் வானுலக தேவர்களும் உன்னை தேடி வந்து வணங்கச் செய்வான். இறைவனை தன்னுள் அறிந்து பொய்க் கதைகள் பேசாது உண்மையையே பேசி மெய் அன்புடன் இருப்போர்க்கு ஈசன் கருநீலமணியான கண்டத்தினுள்ளே சோதி ஒளியாக திகழ்ந்து அருள் செய்வான். பாடல் 523. நந்தி எழுந்து நடுவுற ஓங்கிய செந்தீ கலந்தோள் சிவனென நிற்கும் முந்தி கலந்தங்குலகம் வலம் வரும் அந்தி இறைவன் அதோ முகமாமே.
அக்கருநீல மணியில் நந்தி மெய் குருவாக எழுந்தருளும். அதன் நடுவில் ஓங்காரமான நாதம் செம்மையான தீயான விந்துவுடன் கலந்து உள்ளே சிவம் என விளங்கி நிற்கும். இதுவே யாவிலும் முதலாக கலந்து இந்த உலகத்தில் வலமாக வருகின்றது. இது முதலும் முடிவே இல்லாத இறைவன் உலாவும் அதோ முகமாகும். இறைவன் திருவருளை பெற அதோ முகத்தவமே காரணமாகும். பாடல் 524. அதோ முகம் கீழண்டமான புராணன் அதோ முகம் தன்னொடும் எங்கும் முயலும் சதோமுக தொன்மலர் கன்னி பிரானும் அதோ முக நூலி தலைவனும் மாமே. அந்த அதோ முகத்தின் கீழே அண்டமாக விளங்கும் வெளியில் பழம்பெரும் மெய்ப்பொருளாக ஈசன் நின்றுள்ளான். அந்த அதோமுக தரிசனத்தால் எங்கும் நடப்பதை காண முடியும். சத்தான பொருளாகவும் ஓங்கார வடிவாகவும் ஒன்றான மலர்கண்ணில் பிரானாகிய ஈசன் அதோமுகனாக அமர்ந்துள்ளான். அவனே ஊழி முதல் ஒடுக்கத்தின் தலைவனும் ஆவான். பாடல் 525. அதோமுக மாமலராயது கேண்மின் அதோ முகத்தால் ஒரு நூறாய் விரிந்து அதோ முகமாகிய அந்தியில் சக்தி அதோ முகமாகி அமர்ந்திருந்தானே. அதோ முகம் என்ற ஒன்றாகிய மலர் பெருமை மிகுந்த மெய்ப்பொருள் ஆவதை கேளுங்கள். அந்த அதோ முகத்தில் சித் சக்தியாய் நின்ற வாளை நூறாய் ஆயிரமாய் விரிந்து மகா சக்தியாகி அனைத்தையும் நடத்துகின்றாள். அந்த ஆதி அந்தமில்லாத பராசக்தியுடன் சேர்ந்தே ஈசன் அதோ முகமாகி அங்கு அமர்ந்திருந்தானே. இவ்விதம் சக்தி விரிந்து அளவிலாத ஆற்றலுடைய மாயா சக்திகளை இறைவன் அதோ முகத்தில் இருந்து அருளி செய்தான். பாடல் 526. 21. சிவநிந்தை. தெளிவொரு ஞானத்து சிந்தையின் உள்ளே அழிவுறு வாரம் அராபதி நாடி எளிய நன்றீசனை நீசரிகளில் கிளியொன்று பூஞ்சையால் கீழதுவாகுமே. தெளிந்த ஞானத்தை அடைந்தவர்கள் தம் சிந்தையின் உள்ளே சிவத்தையே நினைந்து தவம் இருப்பார். தான் பெற்ற பெரும் பதவிகளையும் தன் புகழையுமே நாடி ஈசன் எளியன் என்று சாதாரண பொருளாக எண்ணி இவ்வுலகில் வாழும் நீசர்கள் ஈசனை இகழ்ந்து பேசினால் அவர்கள் பறந்து திரிந்த கிளி ஒன்று பூனையிடம் அகப்பட்டு கிளிப்படுவது போல யமனிடம் அகப்பட்டு மரண வேதனைப்பட்டு அழிந்து போவார். பாடல் 527. முனிந்தவர் வானவர் தானவரெல்லாம் விழிந்தவர் மெய் நின்ற ஞானம் உணரார் அளித்தமுதூரிய ஆதி பிரானை தனித்தவர் கல்லது தாங்க ஒண்ணாதே.
வானவ தேவர்களும் அசுரர்களும் ஈசனை வேண்டியே தவம் செய்து உடல் இளைத்து பல வரங்களையும் பெற்றார்கள். இருப்பினும் தன் உடலுள் பொருந்தி மெய்ப்பொருளாக நின்ற மெய் ஞானத்தை உணரார்கள். அன்பால் உள்ளம் உருகி அறிவால் அவனை தன்னுள் கண்டு தவம் புரியும் மெய் ஞானிகளுக்கு அமுத ஊற்றாகி அருள் சுரந்தளிக்கும் ஆதி பிரான் என நின்ற ஈசனை மனமடங்கி தவம் செய்யும் வல்லவர்களை காண்பார்கள். மற்ற புண்ணியமில்லா பிறவிகளால் அவன் அருளை அடையவோ அவனை உள்ளத்தில் நிறுத்தி செய்யும் தவத்தையோ செய்ய இயலாதே. பாடல் 528. அப்பகையாலே அசுரரும் தேவரும் நட்பகை செய்து நடுவே முடிந்தனர். எப்பகையாகிலும் எய்தார் இறைவனை மொய்பகை செய்யினும் ஒன்று பத்தாமே. தானே உயர்ந்தவன் என்று எண்ணும் ஆணவத்தால் வந்த பகையாலே அசுரர்களும் தேவர்களும் ஒருவருக்கொருவர் பகை கொண்டு போரிட்டு நடுவாக நின்ற ஈசனே எல்லாம் வல்லவன், அவனே யாவரிலும் உயர்ந்தவன் என உணராது துன்புற்று அழிந்தனர். ஆதலின் ஆணவம், அகங்காரம், போட்டி, பொறாமை எனும் எந்த பகை உணர்வுடையவர்களாலும் இறைவனை அறிய முடியாது. இறைவனை பொய்யாகவே ஆயினும் பகையாக நினைந்து இழிவாக பேசினால் அது ஒன்றுக்கு பத்தாக பெருகி பெரும் நாசத்தை விளைவிக்கும். பாடல் 529. போகமும் மாதர் புலவியது நினைந்து ஆகமும் உள் கலந்தங்குளராதலில் வேதியராயும் விகிதனமென்கின்ற நீதியுள் ஈசன் நினைப்பொழிலாரே. நீதியுள் ஈசன் நினைப்பொழிவாரே. ஆகம காரியங்களில் ஈடுபட்டிருக்கும் போது மாதர்களோடு கூடி செய்யும் போகத்தையும் அவர்களிடம் அடையும் இன்பத்தையும் மனதினுள் கலந்து நினைந்திருப்பார்கள். அது மகா பாவத்தையே கொடுக்கும். வேதியராக இவர்கள் பிறந்து வேதத்தை ஓதி வருவதால் நானே பிரம்மம் என்கின்ற அகங்காரம் கொண்டு வேத நீதியாக உள்ள ஈசனை நினையாமல் ஒளிந்து போவார்கள். தானே பிரம்மத்தை அறிந்தோன் என்ற நினைப்பால் நினைவில் மாதராசையை நினைந்தே சிவசிந்தனை அற்று அழிந்து போவார்கள். பாடல் 530. 22. குரு நிந்தை. பெற்றிருந்தாரையும் பேணார் கயவர்கள் உற்றிருந்தாரை உழைவன சொல்லுவர். கற்றிருந்தார் வழி உற்றிருந்தாரவர் பெற்றிருந்தார் என்று யார் பெரும் பேரே. பெற்ற தாய் தந்தையரை பேணி காப்பாற்றாத பிள்ளைகள் கயவர்கள். உடன் இருப்போரையும் மனம் வருந்தும்படி சுடு சொற்களால் பேசி திட்டுவார்கள். உண்மை அன்பு இல்லாதோர். கற்றறிந்த ஆசான்கள் காட்டிய ஞான வழியில் உற்று நின்று தவம் இருந்தாரே ஞானத்தை பெற்றார்களே அன்றி வேறு யார் இறைவன் அருளை பெரும் பேறு பெற்றார்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.